Jallikattu Jallikattu.
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை வெட்டி வந்தாச்சா? ஓகே. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகாலரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள்.
கேமரா பட்டு எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வருவா?
அணை
பேசில வெளியே போகணே அண்ணே, கோச்சுக்கிறாங்க. பேசில வெளியே போகணே அண்ணே, வெளியே போனாலே மாடு கட்டுவோம்.
அணே அணே வாடி வாசல்ல அணே வாடி வாசல்ல ஒத்த கடை வடமஞ்சு அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம்.
அண்ணே, என்ன சவாரி பிடிக்கிறாங்க அண்ணே, வெளியே போயிருக்கணே.
அண்ணே வாடி வாசல்ல ஒத்த கடை வடமஞ்சு விரட்ட விழா கமிட்டி நிக்கிறாங்க, அவங்கள உள்ள விடுங்கண்ணே. வாடி வாசல் நிக்கிறானே ஒத்த கடை வடமஞ்சு விரட்டு விழா கமிட்டி. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அன்பு மண்வாசம் லாவணி அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். ஒத்தக்கடை வடமஞ்சு விழா கமிட்டி சரத் அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்துள்ள அன்பு சொந்தங்கள் அனைவரையும் வாடிவாசல் வெளியே விடுங்களேன். அண்ணே பிரைஸ் திவானே பிரைஸ் கொடுத்துருங்க. முந்தேஷ் வடபாலம்.
இதுல போகுதா? சரி, என்ன உட்கார்றா அப்படியே? வேலை வீட்டு வீட்டுக்கு போறியா? ஏன்
தோசை ஊட்டி வாங்கிட்டு போவான்.
தோசை ஊற்றணும் இருக்கா?
சாயந்தரம் மூணு மணி.
எங்க இருக்கு?
இதான் அங்கிட்டு நிக்குது.
பார்த்தீங்களா? என்ன போட்டா போட்டு கூட போட்டலாம்.
ஏய் சைஸ் எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவா?
ஓ வாங்கிடா.
எங்க எங்க இருக்கு சாப்பாடு?
இந்த அது கடைசியில் போடா. இப்படி போய் அந்த அண்ணன் நிற்கிறார் பாரு போலீஸு, அது உள்ள போய் ஏங்க வாடா கேமரா பிடிச்சி போடாங்கடா. போய் அப்படியே நேரா போ. அண்ணே கேமராக்காரன் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இந்த அதே தரமாட்டாங்க. இந்த இந்த ஒரு ஒருத்தர் இந்த நிற்கிறாரு ஃபோன் பண்ணிட்டு, அவர் கொஞ்சம் நல்லா பழக்கம் பாடு மாடு பிடிக்கிறதுல அவரு தான் வாங்கி கொடுப்பாரு. கொடுக்க மாட்டேன்.
இப்ப மாலை மரியாதை விரைவுபடுத்துக.
கொடுக்க மாட்டானே அவன் என் மாப்பிள்ளைக்கே அப்படி இப்படின்ட்டாங்க. ஒரு சாப்பாடு தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அண்ணே உள்ள இருக்காலாம் கொஞ்சம் வெளியே போங்கண்ணே, பேசலாம். அண்ணே இல்லைன்னா மாடு கட்ட மாட்டோம்ண்ணே கண்டிப்பா.
தம்பி எதுக்குடா
அண்ணே அண்ணே இந்த உள்ள இருக்க ஆளெல்லாம் கொஞ்சம் எடுத்து வெளியே எடுத்து விடுங்க அண்ணே. ஒரு கம்பு மட்டும் எடுத்துக்கோங்க அண்ணே.
உட்கார் போடா வேணாமா? ஓட்டுக்கு அப்ப ஆஃப் பண்ணிடவா?
அண்ணே சாப்பாடுலாம் வெளியே போய் சாப்பிடு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சுருகுடி நாடு.
கே புதூர் அறிவுமலை கருப்பசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராபின் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி எதுக்கு மூணு பேரு?
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி தெரியவில்லை மாடு.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி அங்கிட்டு போய் இல்லைங்கண்ணே. கை தட்டுங்க, சீட்டி அடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகர் பெத்தாம்பட்டி வடமஞ்சு வெற்றி விழா ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க, சீட்டி அடிக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாளைக்கு வரலாறு. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காளை.
அந்த காலையினை தீர்வுமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா அந்த வீரமா. மதுரை மாவட்டம் தமிழர்களின் ஐம்பெரும் காப்பியமான சில முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தின் தலைவியாகவும் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மா முல்லை நகர் சபரி என்ற சிறுவன் காணமா எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு பக்கத்துல வாங்க. மைக் செட் போடுற இடத்துக்கு வாங்க. முல்லை நகர் சபரி மைக் செட் போடுற இடத்துக்கு வாப்பா தம்பி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசனை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரி விழா கமிட்டி தண்ணி வந்து கொடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வந்து கொண்டிருக்கக்கூடிய பிபி குளம் காசிராஜன் அவர்களை வருக வருக விழா குழுவின் சார்பாக வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்லர் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாரம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசி தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவனர் கே புதூர் சரவணன் அவர்களையும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாவட்ட துணைத் தலைவர் வசந்த் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மைக் செட் இந்த வயர்லெஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைக்க நல்லா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டுப்புட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இரு வில்லி ஆட்டமா பலவில்லி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் என்று என்றென்று தளராத ஓட்டமென சீவி நிற்கும் உத்தங்குடி கிருஷ்ண கோனார் அவரது காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவரிண்டு மார்த்தூக்கும் சேரும் சிறுகுடினார் வீரனும் சிறப்பு தான். எனதானவனுக்கு என்னால் போல் போட்டு நின்றாடு காளையா, குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பான். கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பி பி குளம் காசிராஜன் அவர்களை மற்றும் சரவணன் ஏ என் பாலாஜி பிரதர்ஸ் அவர்களை விழாக்குழு சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன துணை நிறுவனர் அன்பண்ணன் கே புதூர் சரவணன் அவர்களையும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் வசந்த் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயர் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவாக்காய் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமன ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவி மலை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைக்கு வரலாறு,
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, ஈட்டி அடிகள் கைதட்டு.
ஒன்பது வீரர்களா, பலவிழி உருட்டலா?
சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி.